ஆபரண தங்கம் விலை சவரன் 1 லட்சம் ரூபாயை கடந்துள்ள நிலையில் ஏழை நடுத்தர மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
ஸோ இப்போ கோல்டு ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. முன்னாடிலாம் நம்ம வந்து சீட்டு போட்டு அதை அப்படியெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ சீட்டு போட்டாலும் நமக்கு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்க்கு ரொம்ப கஷ்டம் சேர்க்கறது. இனிமேல் 1,10,000 சம்திங் வருது இல்லையா, ரொம்ப கஷ்டம். இனிமேல் நமக்கு அதெல்லாம் சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப யோசிச்சு, அதுவும் குழந்தைங்கள படிக்க வைக்கிறவங்க இப்போ இருக்கிற இதில் வாங்குறாங்க நிறைய பேர். வாங்கலைலாம் சில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பொண்ணுக்காக குழந்தைக்காக அப்படின்லாம் சொல்லி வாங்குறாங்க நிறைய பேர். ஆனாலும் கொஞ்சம் யோசிச்சு தான், ஏன்னா அது விலை ஏறிண்டே போகும்போது பயமாக தான் இருக்குது.
நேற்று ஒரு விலை இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு விலை இருந்துச்சு. இருக்க இருக்க தங்க நகை விலை ஏறினே விலை ஏறினே போகுது. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நகை எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்றைக்கி 5 பவுன் எடுக்க வந்தோம், அதே 5,70,000 ரூபாய் அப்படி ரெண்டாயிரம் நகை ஏறிட்டு போகுது. இது மாதிரி தான் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறதா இருக்குது.
அன்றைக்கி எடுத்து போனேன் 40,000க்கு ஒரு பவுனு. இன்றைக்கி 1,05,000 கொடுத்து எடுத்து போகிறோம் ஒரு பவுனு. இன்னும் குறை பவுனு 5 பவுனு 20 பவுனு மாப்பிள்ளை போனோம்னா நாங்கள் எப்படி போடுறது? விலை குறைச்சி கொடுத்தா எடுத்து போடுற மாரி இருக்கிறோம். இல்லைன்னா இவ்வளோ விலைக்கு நாங்கள் நகை எடுக்கிற மாதிரி இல்லை.
எனக்கு நினைவு தெரிஞ்சு என்னுடைய அக்கா கல்யாணத்துக்கு நான் பவுன் வாங்கும்போது பர் பவுன் வந்து அதாவது 8 கிராம்ஸ் 350 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி 12,370 இவங்க சொல்கிறது. அப்புறம் இன்னும் மேக்கிங் சார்ஜஸ் அது இதெல்லாம் வரும். அப்படி போகும்போது சாமானிய மக்கள் நகை அதாவது கோல்டுங்கிறதையே மறந்துடணும்னு நினைக்கிறேன்.
94ல கல்யாணம் ஆச்சு எனக்கு. அப்போ வந்து ஒரு சவரன் வந்து 2000 ரூபாய், 2500 ரூபாய், 3000 ரூபாய் தான் விற்றுது. ஆனால் இன்னைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஏதோ பொம்பளை பசங்க வச்சு நாங்கள் ஒரு ரோட்டில் கடை வச்சுக்கிறோங்க. 10 ரூபாய் வந்து கிடைக்குமா, 5 ரூபாய் கிடைக்குமா வாங்கி தண்டல் வாங்கி வியாபாரம் பண்ணுறோம். இதில் எப்படி நாங்கள் பொம்பளை பசங்களை வச்சு நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? பசங்க ஃபீஸ் கட்டணும், சாப்பிடணும், எல்லாத்தையும் அதெல்லாம் பார்க்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.